எல்லோருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு எதை பத்தினதுன்னா இந்த கருங்காலி மாலையை பத்தி தான். கருங்காலி மாலை இயற்கையாவே சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை மரமா சொல்லப்படுது. ஆனா இதை யார் அணியலாம், யார் அணியக்கூடாது, எந்த நேரங்கள்ல அணியறதை தவிர்க்கணும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. அந்த வகையில இந்த பதிவுல கருங்காலி மரங்கிறது என்ன, இது எந்த வகையில ஆன்மீகத்தோட தொடர்புடையது, அறிவியலுடையும் தொடர்புடையது, நம்ம உடலுக்கு எந்த வகையில நன்மை தருதுங்கிறத இந்த பதிவுல முழுசா நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கருங்காலி மாலை தற்போது பிரபலமடைஞ்ச நிலையில தான் இருக்குது. ஆனா இந்த கருங்காலி மாலை நம்ம முன்னோர்கள் காலத்திலேயே வீடுகள்ல நிலைவாசப்படியா, கட்டிலா, உலக்கையா, மரப்பாச்சி பொம்மையான்னு பல வகைகள்லையும் நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தர வகையில இதை பயன்படுத்திட்டு தான் வந்திருக்கிறாங்க. மூலிகை மந்திர தந்திரம் எல்லாமே உண்மைன்னு சொல்லப்படுற இந்த காலங்கள்ல மூலிகை வரிசையில வரக்கூடிய கருங்காலியும் இதுல அடங்கும். இதை அணியறதால பல்வேறு விதமான நேர்மறை ஆற்றல்கள் நம்ம உடலுக்குள்ள உள்ளடக்கப்படும்னு சொல்லப்படுது. கருங்காலி மாலை ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இதை அணிந்தா உடல்ல இருக்கிற நோய் தாக்கம் குறையும், ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லப்படுது. இந்த கருங்காலி மாலை நேர்மறை ஆற்றலை உள்ளடக்கக்கூடிய சக்தி கொண்டிருந்தாலும் கருங்காலி மரத்தோட கட்டை, பட்டை, வேர், பிசுன்னு அனைத்து மருத்துவ சக்தி வாய்ந்ததா சொல்லப்படுது. மேலும் இந்த மரம் அறிவியல் ரீதியா வயிறு சார்ந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வகையிலும் நீரிழிவுக்கு சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுது. ரத்தம் சார்ந்த குறைபாடுகளுக்கும் மருந்தா சித்த மருத்துவத்திலையும் இதை பயன்படுத்திட்டு தான் வராங்க. கருங்காலி கட்டை தண்ணீர்ல ஊற வச்சு குடிச்சா உடல் சோர்வு வலி குறையும்னு சொல்லப்படுது. கருங்காலி கட்டையை ஊற வச்சு அந்த நீரை கசாயமா கொதிக்க வச்சு குடிச்சாலும் குடல் சுத்தமாகும்னு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை போக்க பல்வேறு வகையிலும் பயன்படுத்தப்படுற இந்த கருங்காலி மாலையை மாலையா நாம அணியிறப்ப நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வைக்கக்கூடிய அற்புத பொருளா மாறும். இதை அசைவம் சாப்பிட்ற நாள்ல மட்டும் கலற்றி வச்சுறது நல்லது. அதே மாதிரி பெண்களும் கருங்காலி மாலையை தாராளமா அணிஞ்சுக்கலாம். இது மாதவிலக்கு நாட்களப்ப கலற்றி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி அணிந்து கொள்ளலாம்னு சொல்லப்படுது. ஒரு முறை மாலை கலற்றி வச்ச பின்னாடி அணியிறப்ப நீர்ல நினைச்சி கழுவி அதை அணிந்து கொள்றது நல்லது. அதே மாதிரி இறந்தவங்க வீட்டுக்கு செல்றப்ப இந்த மாலையை கலற்றி வச்சுட்டு செல்றது நல்லது. ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு வகையில சக்தி இருக்கும். வேப்ப மரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு தனியா ஒரு சக்தி இருக்கும். அரச மரம், ஆலமரம், இப்படி ஒவ்வொரு மரமே ஒவ்வொரு சக்தி வாய்ந்ததா சொல்லப்படுது. அந்த வகையில தான் இந்த கருங்காலி மாலை. கருங்காலி மாலை நேர்மறையான ஆற்றலை ஈர்க்கிறதும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது.
அதே சமயம் இது ஆரோக்கிய பிரச்சனை, எதிரி தொல்லை, பய உணர்வு இருக்கிறவங்க இதை அணிஞ்சு கொள்றது நல்லது. உண்மையான கருங்காலி மாலை நல்லா வைரம் பாஞ்ச மரமா கொண்டு செதுக்கி மணிகளா செஞ்சு 108 மணிகளை கொண்டு மாலையா செய்யப்படுது. கருங்காலி மாலை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்மள செலுத்தக்கூடிய தன்மை நிறைஞ்சதுதான் இந்த கருங்காலி மாலை. ஜோதிட சாஸ்திரப்படி ஜனனகால ஜாதகத்துல செவ்வாய் சுப வலிமை பெற்றவங்களுக்கு செவ்வாய் கிரகத்தோட நல்ல கதிர்வீச்சு நன்மையை தரும். அதனால இந்த கருங்காலி மரக்கட்டை செய்யப்பட்ட மாலையை அனைத்து ராசியினருமே அணியலாம். அதுலயும் குறிப்பா மேசம், விருச்சிகம், மிதுன ராசிகளை இருக்கிற நட்சத்திரங்களை பிறந்தவங்க இதை அணியறதால ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். கருங்காலி மாலையை அணியறதால ஆன்மீக பலம் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. செவ்வாயால ஏற்படுற கெடு பலன்களும் பாதிப்புகளும் குறையும். கருங்காலியோட அனைத்து தெய்வங்களும் குடியிருக்கிறதா சொல்லப்படுறதால இதை அணிஞ்சா வீட்டுல வச்சு வழிபட்டாலும் குலதெய்வம் இருக்கிற அனைத்து தெய்வங்களுமே அருள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. கருங்காலி நவகிரகங்களோட பாதிப்புகள் தோஷங்களையும் கட்டுப்படுத்தும். இது எதிர்மறை ஆற்றலை அளிக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. கருங்காலி பொருட்களை பயன்படுத்தி வழிபடுறதால குலதெய்வம் எப்போதுமே உங்க கூடவே இருக்கும். செவ்வாய் கிரகத்தால உடல்நல பாதிப்புகளை சந்திக்கிறவங்க கருங்காலி மாலையை அணியலாம். ஜாதகத்துல செவ்வாய் பாதிப்பு இருக்கிறவங்க கருங்காலியை அணியலாம். கருங்காலி மாலை கருங்காலியால செய்யப்படுற பொருட்களை ஆண், பெண், குழந்தைங்க, பெரியவங்கன்னு பாகுபாடு இல்லாம யார் வேணும்னாலும் தாராளமா அணிஞ்சுக்கலாம். இதை அணியிறவங்களுக்கு நல்ல நேரம் பார்த்து முறையா அணியிறது தான் நல்லது. கருங்காலி மாலை செவ்வாய் பகவானுக்கு உரியதுங்கிறதால அவருடைய செவ்வாய் கிழமைகள்ல இதை அணியிறது ரொம்பவும் சிறப்புக்குரியதா சொல்லப்படுது. கருங்காலி மாலைய முருகன் இல்லைன்னா வாராகி அம்மனோட பாதத்துல வச்சு வணங்கிட்டு நீங்க அணிஞ்சுக்கலாம். கருங்காலி மாலை ஏன் அணிய சொல்றாங்கன்னா, மனிதர்கள் மற்றவங்களோட இருக்கக்கூடிய தன்னிடமே இல்லாத குணத்தையோ பொருளையோ உடல் நலத்தையோ பார்த்து பொறாமப்படக்கூடியவங்க. அந்த பொறாமை கண் திருஷ்டியா மாறும். அந்த கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட நபரையும் பாதிக்கும். இப்படிப்பட்ட பாதிப்புகளிலிருந்து நீங்க பாதுகாத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கருங்காலி மாலையை அணியலாம். இதை வெளியே தெரியும்படியும் போடலாம். கழுத்தை ஒட்டி அணிஞ்சுக்கலாம். இந்த கருங்காலி மாலையை நீங்க அணிஞ்சிருக்கிறப்ப எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க உங்க மீது ஒரு கண் திருஷ்டியோ நெகட்டிவ் எனர்ஜியோ வர மாதிரி இருந்தா இந்த கருங்காலி மாலை உங்களை பாதுகாத்து அந்த கண் திருஷ்டியை திருப்பி அனுப்பிடுன்னு சொல்லப்படுது. கெட்ட சக்தி உலாவி கொண்டிருக்கிற இடத்துல நீங்க இருந்தாலும் இந்த கருங்காலி மாலை அதுல இருந்து உங்களை பாதுகாக்கும். நீங்க எதிர்மறையா சிந்திச்சுக்கிட்டு இருந்தாலும் எப்போதும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குதுன்னாலும் இந்த மாலையை நீங்க அணியலாம். கெட்ட எண்ணங்களை இந்த கருங்காலி மாலை எடுத்துடும். இந்த கருங்காலி மாலையை நீங்க அப்படியே மாலையாகவும் பயன்படுத்தலாம். இல்லைன்னா ஒரு சில்வர் கப்பு போட்டு கூட இந்த மாலையை பயன்படுத்தலாம். இப்போ இந்த கருங்காலி மாலை பிரேஸ்லெட்டாகவும் டிசைன் மாடல்ல மோதிரமாகவும் செய்யப்பட்டு விற்பனைக்கு வந்திருக்குது.
கருங்காலி மாலை இருக்கிற இடத்துல தெய்வீக சக்தி அதிகமாகவே இருக்கும். அதனால பணம் செல்வம் பெருகும். கருங்காலி மாலையை அணிகிறவங்க இதோட குச்சிகளை தாராளமா பூஜை அறையில் வைக்கலாம். குலதெய்வத்தோட அருளை முழுமையா பெறணும்னு நினைக்கிறவங்க பெருமை பெற்ற இந்த கருங்காலி மாலையை அணியலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட மர ராசியா இருக்கும். அனைத்து ராசிக்காரங்களுக்குமே அனைத்து நட்சத்திரக்காரங்களுக்குமே உகந்த மரங்களை ஒண்ணுதான் இந்த கருங்காலி. மிருக சீரிசம் திருவாதிரை நட்சத்திரத்தோட மரம் இந்த கருங்காலி மரமா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கருங்காலி மரம் முருகனுக்கு உகந்த மரமா சொல்லப்படுது. அதாவது செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கம் பெற்றதாகவும் பார்க்கப்படுது. உறுதியான வலுவான அனைத்து பொருட்களுக்குமே காரகர் தான் நம்ம செவ்வாய் பகவான். செவ்வாய்னாலே சொத்து, சகோதரம், ரத்தம், வீரம், தைரியம், வீரியம், கடன், இனம் புரியாத நோய் போன்றவற்றை குறிக்கக்கூடிய வகையில தான் இருப்பாரு. செவ்வாய் பெண் ஜாதகத்துல கணவரையும் ஆண் ஜாதகத்துல சகோதரரை பத்தியும் கூறக்கூடிய கிரகம். ஜாதகத்துல செவ்வாய் வலிமை குறைஞ்சிருக்கிறவங்க ஏற்படக்கூடிய நோய், விபத்து, கடன், சொத்து பிரச்சனை, திருமண தடை, மனவாழ்வுல நிம்மதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி அசௌகரியங்களை கருங்காலி மாலை குறைக்குது. கருங்காலியில செவ்வாய் கிரகத்தோட சுபக்கதிர்வீச்சு அதிகமா இருக்கிறதால இதை பயன்படுத்தி செவ்வாய் பகவானால ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களுமே நீங்க நீக்கிக்கலாம். மேலும் இந்த கருங்காலி மாலையை அனைத்து ராசிக்காரங்களுமே அணிஞ்சுக்கலாம். குறிப்பா இந்த கருங்காலி மரக்கட்டையால செய்யப்பட்ட மாலையை மேஷம், விருச்சிகம், மிதுன ராசியில இருக்கிற சில நட்சத்திரக்காரங்களை அணியலாம். மிருக சீரிசம், திருவாதிரை, அஸ்வினி, பரணி, விசாகம், அனுஷம், கேட்ட, திருவோணம், அவிட்ட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இந்த கருங்காலி மாலை அணியிறது நன்மையை தரும்னு சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரங்களை பிறந்தவங்க செங்கருங்காலி மாலை அணியிறது கூடுதல் நன்மை தரும். கருங்காலி மேச ராசி, விருச்சிக ராசி, மிருக சீரிசம், சித்திரை, அவிட்டம், திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமைகள்ல 9, 18, 27 தேதிகள்ல பிறந்தவங்களுக்கு இது மிகவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி நாம வாங்குற கருங்காலி மாலை உண்மைதானான்னு நீங்க கண்டறிங்க. வாங்கி வந்ததுமே அந்த மாலையை ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். அந்த தண்ணீர் பழுப்பு நிறமா மாறி கருங்காலி மரத்துல இருக்கிற சாறு தண்ணீர்ல மேல எண்ணெய் படலம் மாறி உருவாகும். அப்படி மாறினா அதுதான் உண்மையான கருங்காலி மாலை. இப்படி உண்மையான கருங்காலி மாலை போலிகள் மத்தியில உங்களுக்கு உண்மையான கருங்காலி மாலை வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க தாராளமா பெற்றுக்கொள்ளலாம். உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் மூலமா தயாரிக்கப்படுற இந்த கருங்காலி மாலை தெய்வீக சக்தி நிறைஞ்சதா சொல்லப்படுது. கருங்காலி மாலை உண்மையான கருங்காலி மரத்திலிருந்து தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்படுது. குலதெய்வத்தோட அருளை அள்ளித்தரக்கூடிய இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தலாம். முருகனுக்கு மிகவும் உகந்த மரமா கருதப்படுற இந்த கருங்காலி மரம், இந்த உற்சாகம் ப்ராடக்ட் மூலமா தயாரிக்கப்படுற இந்த கருங்காலி மாலை செவ்வாய் பகவானோட குணங்களை கொண்டிருக்கிற மேஷம், விருச்சிகம், மிதுன ராசிக்காரங்களும், மிருகசீரசம், அஸ்வினி, அனுஷம், பரணி, விசாகம், கேட்ட நட்சத்திரக்காரங்களும் மற்ற நட்சத்திரக்காரங்களுமே இதை தாராளமா வாங்கி பயன்படுத்தலாம். உற்சாகம் ப்ராடக்ட் மூலமா செய்யப்படுற மிகவும் சிறப்பு வாய்ந்த கருங்காலி மரத்திலிருந்து செய்யப்படுற இந்த மாலை பல்வேறு வகையான கதிர்வீச்சுகளை ஈர்க்கும் தன்மை கொண்டிருக்குது. நேர்மறை எண்ணங்களை நமக்குள்ள செலுத்தும் தன்மையும் கொண்டிருக்குது. இப்படி பல்வேறு அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கிற இந்த கருங்காலி மாலை கொண்டு மாலையாகவும் பிரேஸ்லெட்டாகவும் மோதிரமா கூட நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். இந்த கருங்காலி மாலை தரமான வகையில உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு தாராளமா நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.